எல்லாருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேம்மா. இந்த ஒரு பொருளை யாருக்குமே தெரியாமல் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஒளிச்சு வைங்கம்மா. வீட்டில் பணம் சேரும், வீட்டில் தீய சக்திகள்லாம் ஓடி போயிடும். ரொம்ப முக்கியமான பதிவுமா. இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப பெருசுலாம் கிடையாது, ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் பண்ணி பாருங்களேன், நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்ம கஷ்டம் போகணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் பண்ணி பாருங்களேன். இப்போ ஒரு சில பொருளாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னு வச்சுக்கோ, பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன்லாம் வெளியே போயிடும். பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்ன, கெட்ட சக்திகளை விலக்கிட்டு நல்ல சக்திகள் உள்ளே வர்றது தான் இல்லைங்களா? அதனால் இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லதுமா. கொஞ்சம் உடம்பு வளைஞ்சு கொஞ்சம் நம்பிக்கையோடு, நான் இது மேலே நம்பிக்கை இல்லாதவங்களாம் பண்ண வேணாமா. கொஞ்சம் நம்பிக்கையோடு என்ன பண்ணுவாங்க, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இருக்குன்றப்ப பண்ணுங்கள். நீங்கள் எதை நினச்சி பண்ணுறீங்களோ அது நான் நிச்சயமாக நடந்தே தீரும். அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். சரி, என்னன்றதை சொல்கிறோமா. ரொம்ப எளிமையான விஷயந்தான். உங்கள் வீடு பூஜை அறை ஃபஸ்ட்டு நான் இப்போ சொல்கிற மாதிரி இருக்கணுமா. எந்த ஒரு குப்பையும் இருக்கக்கூடாது. பூஜை ஃபோட்டோவில் ஒன்று கூட உடஞ்சி போயிருக்கக்கூடாதுமா. பூஜை பாத்திரங்கள் ஒன்று கூட நசுங்கி போயிருக்கக்கூடாது. பூஜை யூஸ் பண்ணுறது எவல் சில்வர் பாத்திரமோ இரும்போ இரும்போ அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தால் நம்ம சாமி கும்பிட்ற பலன் கூட நம்மளுக்கு இல்லாமல் போயிடும், சரிங்களா? அடுத்து பூஜை அறையில் சாமி பூக்கள் காஞ்ச நிலையில் இருக்கக்கூடாது. பூஜை அறையில் குப்பைகள் நிறைய, அந்த ஊதுவத்தி தூள், குச்சிங்க அதெல்லாம் நிறைய இருக்கக்கூடாது. இதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களாம்மா? சரி, என்ன பொருளை வாங்கி வந்து ஒளிச்சு வைக்கணுன்றத சொல்கிறேம்மா. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா வசம்புன்னு கேளுங்கம்மா. அந்த வசம்புக்கு அவ்வளோ சக்திகள் இருக்குது. நிறைய பேருக்கு அந்த வசம்பை பற்றி தெரியறதே இல்லைம்மா. இந்த ஒரே ஒரு வசம்பை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா பணம் இல்லாத வீட்டில் கூட பணம் சேருமா. இது பணக்காரர்களோட சூட்சமம். நம்ம நிறைய போனோம், நம்ம கஷ்டப்பட்டு நம்ம மட்டும் கஷ்டப்பட்டுனே இருக்கிறோம், பணக்காரங்கிறவங்க மட்டும் பணக்காரங்கிறாங்களே நினச்சிட்டே இருப்போம். அதற்கெல்லாம் காரணம்னா இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்கம்மா, அதனால தான் அவங்க அப்படி இருக்காங்க. அதெல்லாம் பண்ணுறப்ப அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அடுத்தடுத்து முன்னேறத்துக்கும் நம்ம இதை பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு இது நடக்கும்ன்ற மாதிரி ஒரு சக்தி உந்துதெல்லாம் கிடைக்கும். நீங்கள் பண்ணி பாருங்களேன். உங்களுக்கும் எதை நினச்சாச்சும் சிம்பிளாக ஒரு நிமிஷம் நினச்சி இந்த நாளுக்குள்ளே நடக்கணும்னு வச்சு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அது அந்த நாளுக்குள்ளே நடக்கும், சரிங்களா? என்ன பண்ணுன்றதை சொல்கிறேன். ஒரு சின்ன வசம்பு எடுத்துக்கோங்கம்மா. ஒரு பேப்பரில் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, கடனோ எதுவோ, குழந்தை பிறக்கணும், என்ன நடக்கணுமோ அதை எழுதி அந்த வசம்பில் நல்ல பேப்பரை உருட்டி உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஃபோட்டோவுக்கு பின்னாடியோ விளக்குக்கு பின்னாடியோ ஏதோ ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுருங்க. நீங்கள் எந்த பேப்பரில் என்ன எழுதி வச்சுருக்கீங்களோ அது பச்சை நிற பேனாவில் எழுதணும். ரெட் கலரில் எழுதக்கூடாது, ப்ளூ கலரில் எழுதலாம். அதே மாதிரி க்ரீன் கலரில் எழுதலாம், கருப்பு கலரில் எழுதக்கூடாது. எழுதி வைங்க. முக்கியமாக அது வைக்கிறதுக்கு முன்னாடி உள்ளங்கையில் வச்சுன்னு உங்கள் பிரார்த்தனையை சாமிக்கிட்ட குலதெய்வத்துக்கிட்ட சொல்லுங்கம்மா. நிச்சயமாக அது நடந்தே தீரும். மிக பவர்ஃபுல்லான ஒரு இது. ரெண்டாவதுமா, நீங்கள் பணம் வைக்கிறீங்க இல்லைங்களா, வீட்டில் எங்கேயாச்சும் பணம் வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு துண்டு வசம்பு வச்சு ஒரு பத்து ரூபா நோட்டு வச்சு அது கூட சுட்டி அந்த பணத்தை போட்டு வச்சிங்கன்னா பணம் அதிகரிக்கும், பணம் சேரும். பத்து ரூபா வச்ச இடத்துலமா இன்னொரு பத்து ரூபா வைப்பீங்க. இல்லை ஒரு குண்டு மணி மூக்குத்தி வச்சு அது கூட வந்து நீங்கள் வசம்பு வச்சிங்கன்னா நகை நிறைய சேரும். நிச்சயமாம்மா நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அது எனக்கு நடந்திருக்கு, நிறைய பேருக்கு நிறைய நிறைய பேருக்கு நடந்திருக்கு, அதனால தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி உங்கள் வீட்டு சமையல் அறையில் அரிசி பாத்திரத்தில் புதைச்சி வச்சிங்கன்னா அன்னலட்சுமி குடியேறுவாங்க, தனதானியத்திற்கு பஞ்சமே வராதுமா. எதனால் இந்த வசம்பு வசம்பு வந்து பெயர் சொல்லாததுன்னு கூட சொல்லுவாங்கம்மா. இது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். முக்கியமாக இதுக்கு அதீத சக்தி என்னன்னா மகாலட்சுமியின் சொரூபமும் பார்க்கப்படுது, அதிர்ஷ்டத்தை கவர்ந்திருக்கும் சக்தியை பார்த்து பார்க்கப்படுதுமா. இது மருத்துவ ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இதுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. நிறைய பேர் வசம்போட பலன்கள் தெரிஞ்சவங்க அதை நிச்சயமாக முறையாக பயன்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பொருள் தான் வசம்பு. அந்த வசம்பை கொஞ்சம் இழைச்சிட்டு விளக்கில் விளக்கில் காட்டி கருக வச்சுட்டு இழைச்சிட்டு ஒரு நெய் போட்டோ தண்ணி போட்டோ நெத்தியில் வச்சோன்னா குழந்தைங்களுக்கு வைப்பாங்கம்மா. பிறந்த உடனே வச்சோன்னா எந்த ஒரு கெட்டதும் குழந்தைய நெருங்காது, எந்த ஒரு நோயும் குழந்தைய நெருங்காது, வைப்பாங்க. அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நினச்சிட்டு அந்த வசம்பை குழைச்சிட்டு நீங்கள் நெத்தியில் வச்சுட்டு வந்துட்டே இருக்கீங்க அப்படின்றப்போ என்ன விஷயத்தை நினச்சிட்டு வச்சுட்டு வரீங்களோ அந்த விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும், அது பளிச்சே தீரும். எப்படி ஒரு கோயிலுக்கு போனால் நம்ம வேண்டுதல் நடக்குதுமா, அதே மாதிரி தான் அதே மாதிரி தான்மா நீங்கள் என்ன நினச்சாலும் நிச்சயமாக நடந்தே தீரும். நீங்கள் ஃபஸ்ட்டு அதை நினைக்கணும், இது நடக்கும், இது எனக்கு கிடைக்கும், இது எப்படி எனக்கு கிடைக்காம போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். நினச்சிங்கன்னா நிச்சயம் நடந்துடும். சரிங்களாம்மா? இப்போ இந்த பதிவில் இந்த வசம்பை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயம், ஒரு பத்து ரூபா ஒரு இருபது ரூபா கொடுத்து உங்கள் கஷ்டத்தை குறையுதுன்றப்ப செஞ்சு தான் பாருங்களேன் ஒரு முறை. நான் இந்த கோயிலுக்கு போனால் கஷ்டம் தீருதுன்றப்ப கண்டிப்பாக நம்ம அந்த கோயிலுக்கு போய் ஒரு பரிகாரம் பண்ணிட்டு வருவோம் இல்லையாம்மா? இந்த விஷயத்தை பண்ண கஷ்டம் தீருன்றப்ப நம்ம பண்ணுவோம். அப்படிதாம்மா ஒரு பத்து ரூபா கொடுத்து வட வசம்பு வாங்கிட்டு வந்து பீரோவில், பூஜை அறையில், சமையலையில் அங்கங்கே வீட்டில் வைங்களேன், நிறைய விஷயம் நல்லது நடக்கும். சரிங்களாம்மா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.